நவகிரகங்களில் ஒருவராக இருக்கக்கூடியவர் தாங்க சனி பகவான். இவர் பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்களோட இயக்கத்தை விட சனியின் இயக்கத்தையும் சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் தாக்கம் குறித்து ஜோதிட நிபுணர்கள் மட்டுமில்லை, சாதாரண மக்கள் கூட கவனிச்சுட்டு தாங்க வராங்க. அதுலேயும் ஏழரை சனி நடக்கக்கூடியவங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும், சனியினோட கெடு பார்வையிலிருந்து நம்ம எப்படி தப்பிக்க வேணும், அதுக்கு என்ன பரிகாரம் செய்ய வேணும்னு இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. நம்ம சனி பகவானுடைய கெடு பார்வையிலிருந்து தப்பிப்பதற்கு, சனி பகவானுடைய அருளை பெறுவதற்கு நாம் காகத்துக்கு எள் கலந்த சாதத்தை வைக்க வேணுங்க. அதே போல் எள் எண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா சனி பகவானுடைய தாக்கமானது சற்றே குறையுங்க. இந்த எளிமையான பரிகாரம் தாங்க இன்றளவும் சொல்லப்பட்டுட்டு வருது. முறையாக விரதம் இருந்து சனியை வழிபட்டோம்னா சனி பகவானுடைய அருள் மட்டும் இல்லாமல் பெருமாள் மற்றும் மகாலட்சுமியுடைய அருளை பரிபூர்ணமாக நம்ம பெற முடியுங்க. நவகிரகங்களில் ஒருவராக இருக்கக்கூடிய சனி பகவான பெயரை கேட்டாலே ஒரு விதமான பயம் நமக்கு ஏற்படுதுங்க. சனி பகவான் பார்த்திங்கன்னா தீய பலன்களையுமே துன்பங்களை மட்டும்தான் தரக்கூடியவர்னு சொல்லுவாங்க. அது எல்லாம் த உண்மை இல்லைங்க. ஒருவருடைய பாவ புண்ணிய பலன்கள் அடிப்படையில் தாங்க அவர்களுக்கு பல விதமான துன்பங்களையும் அனுபவ பாடங்களையும் கொடுத்த பிறகு அதன் மூலமாக வாழ்க்கை பற்றி புரிதலையும் இந்த பிறவியில் எடுத்த நோக்கத்தையும் புரிய வச்ச பின்னாடி தாங்க சனி பகவான் அவங்களுக்கு பல நன்மைகளை வாரி வழங்குவார். சனி போல் கெடுப்பவரும் இல்லை, சனி போல் கொடுப்பவரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு சோதனைகளையும் கஷ்டங்களையும் சனி பகவான் கொடுக்கிறாரோ அந்த அளவுக்கு பல நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டவர் தாங்க சனி பகவான். இப்படி சனி பகவானுடைய அருளை பெறுவதற்கும் அவருடைய தீய பலன்களிலிருந்து நம்ம தப்பித்து கொள்வதற்கும் நல்ல பலன்களை மட்டும் நம்ம அனுபவிப்பதற்கு எப்படி விரதம் இருக்க வேணும்னு சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சனி பகவானோட அருளை பெறுவதற்கு நம்ம சனிக்கிழமை நாளில் விரதத்தை கடைபிடிக்க வேணுங்க. சனி பகவான் ஆட்சி செய்யக்கூடியவர் பெருமாள் ஆவாருங்க. சனிக்கிழமை நாளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டோம்னா சனியின் தாக்கமானது சற்றே குறையுங்க. அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் ஆயுள் காரகன் என்றும் ஆயுள் பலம் ஆரோக்கியம் பெறுவதற்கும் செல்வ வளம் பெறுவதற்கும் நினைத்த காரியம் நிறைவேறுவதற்கும் சனி பகவானுடைய அருள் ரொம்பவே அவசியமானதாக சொல்லலாங்க. சனிக்கிழமை நாளில் விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க அதிகாலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில் விரதத்தை தொடங்க வேணுங்க. கால் அன்றைய நாளில் காலை மற்றும் பகல் பொழுதுல உணவை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. உடல்நிலை சரியில்லாதவங்க, கர்ப்பிணி பெண்கள் பால், பழம், தண்ணீர் மட்டும் சாப்பிட்டு விரதத்தை தொடங்கலாங்க. அதே போல் பெருமாளுக்கு பழம், துளசி போன்றவற்றை நெய்வேத்தியமாக அன்றைய நாளில் படைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லது.
அன்றைய நாளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போய் சாமி தரிசனம் செய்ய வேணுங்க. அதே போல் சனிக்கிழமை நாளில் மாலை நேரத்தில் சனி பகவானுக்கு எள்ளெண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. அதற்கு பிறகு இரவு நேரத்தில் ஒரு நேரத்தில் மட்டும் எளிமையான உணவை சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. சனிக்கிழமை நாளில் அசைவ உணவுகளை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. சனிக்கிழமையில் கருப்பு வஸ்திரம் சாத்தி கருப்பு எள் கலந்த சாதத்தை படைத்து வழிபாடு செஞ்சுட்டு வரீங்கன்னா சனி பகவானுடைய பாதிப்பானது சற்று குறையுங்க. சனிக்கிழமை நாளில் விரதத்தை கடைபிடிக்க வேணும்னு நினைக்கக்கூடியவங்க வளர்ப்பிறையில் வரக்கூடிய சனிக்கிழமை நாளில் விரதத்தை தொடங்கலாங்க. சனிக்கிழமையில் விரதத்தை தொடர்ந்து பதினோரு வாரம் முதல் ஐம்பத்தி ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் இந்த விரதத்தை கடைபிடிப்பது ரொம்பவே நல்லதுங்க. மற்ற மாதத்தில் இருந்து சனிக்கிழமை விரதங்களை விட புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை விரதத்தை கடைபிடிச்சிங்கன்னா ரொம்பவே நல்லது. அதே போல் சனி பிரதோஷம் போன்ற நாட்களில் இந்த விரதத்தை கடைபிடிச்சிங்கன்னா சனி பகவானை வழிபட்டிங்கன்னா பல மடங்கு அதிகமான நல்ல பலன்கள் கிடைக்குங்க. வளர்ப்பிறையில் வரக்கூடிய சனிக்கிழமையில் விரதம் இருந்தால் யோகங்கள் தேடி வரணும்னு சொல்லலாங்க. இது வரைக்கும் திருமண தடை ஏற்பட்டு கொண்டு இருக்கக்கூடியவங்க வளர்ப்பிறையில் வரக்கூடிய சனிக்கிழமை நாளில் நீங்கள் சனி பகவானுக்கு விரதம் இருந்து சனி பகவானை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா திருமண தடையானது நீங்கி விடுங்க. சனி பகவானுக்குரிய மந்திரங்களை ஸ்லோகங்களில் பெருமாளுக்குரிய மந்திரங்களையும் அன்றைய நாளில் சொல்லி வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கும். சனி பகவானுடைய அதிதேவதை பார்த்தீங்கன்னா காலபைரவராக வருங்க. அதனால் காலபைரவரை நம்ம வழிபட்டுட்டு வந்தோம்னா சனி பிடியிலிருந்து கொஞ்சமாக தப்பிக்க முடியுங்க. அதே போல் விநாயகரையும் அனுமனையும் தொடர்ந்து வழிபட்டுட்டு வந்தோம்னா சனி பகவானால் நிறைய நன்மைகள் நமக்கு நடக்குங்க. ஆதரவற்றவங்க, வறுமையில் பாதிக்கப்பட்டவங்க, மாற்றுத்திறனாளிங்க, வயதானவங்க ஆகி போன்றவரை குறிக்கக்கூடியவர் சனி பகவான் ஆவாருங்க. அதனால் இவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு வந்தோம்னா சனி பகவானுடைய கெடுபலன்களிலிருந்து நம்மளால் தப்பிக்க முடியுங்க. நவகிரகங்களில் ஒருவராக இருக்கக்கூடியவர் தாங்க சனி பகவான். இவர் பார்த்திங்கன்னா கர்மா மற்றும் நிதி போன்றவற்றுக்கு தெய்வமாகவும் சொல்லப்படுறாருங்க. பொதுவாக தெய்வங்களோட அருட்பார்வை நம்ம மீது பட வேணும்னு தாங்க நம்ம எல்லா கோவிலுமே போய் வேண்டிக்குவோம். ஆனால் சனி பகவானுடைய பார்வை மட்டும் நம்ம படக்கூடாதுன்னு வேண்டிக் கொள்வோங்க. சனி பகவானுடைய பார்வை நம்ம மீது நேரடியாக படக்கூடாதுங்க. அது ரொம்பவே நல்லதில்லைங்க. நீண்ட ஆயுள், அகால மரணம் என்ற இரண்டுக்குமே காரணமாக இருக்கக்கூடியவர் சனி பகவான். சனி பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் ஆட்சி பெற்றிருந்தாலோ உச்சம் பெற்றிருந்தாலோ அவங்களுக்கு அனைத்து விதமான சௌபாக்கியங்களும் பெறுவாங்க. அதே போல் அவங்க வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவாங்கன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்று சொல்லுவாங்க. அதே போல் சனி பகவான் எந்த அளவுக்கு துன்பத்தை கொடுக்குறாரோ அந்த அளவுக்கு நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடியவர் சிவர் தாங்க. நம்முடைய வாழ்க்கையில தாங்க முடியாத கஷ்டத்தை கொடுத்து பல வாழ்க்கை பாடங்களை நமக்கு அனுபவம் மூலமாக கற்றுக் கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் தாங்க.
வாழ்க்கையை சரியான பாதையில் சீராக்கி கொண்டு செல்லக்கூடியவர் சனி பகவான் தாங்க. இவரை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக நம்ம சனிக்கிழமை நாளாக சொல்லலாம். சனியின் கெடு பார்வையிலிருந்து தப்பிக்க நல்ல பலன்களை பெறுவதற்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து தீர்வதற்கும் சனிக்கிழமை நாளில் நம்ம சனி பகவானை எந்த முறையில் வழிபட வேணும்னு பார்க்கலாம் வாங்க. சனிக்கிழமை நாளில் அரச மரத்துக்கடியில் கடுகு எண்ணெயில் நம்ம விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் சனி பகவானுக்கு உரிய கருப்பு எள், கருப்பு உளுந்து, வெல்லம் போன்றவற்றை கருப்பு துணியில் சுற்றி அவற்றை அரச மரத்துக்கடியில் வைத்து சனி பகவானுடைய அருளை வேண்டி வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. அதற்கு பிறகு இந்த பொருளை சனி கெடு பார்வையால் கடுமையாக பாதிக்கப்பட்டு கஷ்டப்படுபவங்களுக்கு தானமாக கொடுக்கலாங்க. அதற்கு பிறகு சனி பகவானுடைய கோவிலுக்கு போய் கடுகு எண்ணெயில் சனி பகவான் சன்னதிக்கு முன்னாடி விளக்கேற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. ஆனால் சனி பகவானுக்கு நேராக நின்று நம்ம எந்த நாளுமே வழிபாடு செய்யக்கூடாதுங்க. நம்ம பக்கவாட்டில் தான் நின்று சனி பகவானை வழிபட வேணும். அதுதான் சரியான முறையும் கூட. சனி நமக்கு எந்த அளவுக்கு துன்பத்தையும் கஷ்டத்தையும் கொடுக்குறாரோ அந்த அளவுக்கு நமக்கு அள்ளி கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான் தாங்க. சனி பகவானுடைய அருள் பார்வை நம்ம மீது பட்டுச்சுன்னா ஆண்டி கூட அரசனாகி விடுவான்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட வல்லமை படைத்தவர் தாங்க சனி பகவான். சனிக்கிழமை நாளில் நவகிரகங்களை நம்ம சுற்றக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடியவங்க சனி பகவானை நம்ம நேருக்கு நேர் நின்று வழிபடாமல் சன்னதியோட பக்கவாட்டில் நின்று வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. இப்படி வழிபட்டிங்கன்னா சனி பகவானுடைய கெடுப்பார்வை பார்த்திங்கன்னா நம்ம மீது ஏற்படாதுங்க. மேலுமே ஏழரை சனி, பாதச்சனி, ஜென்மச்சனி, அஷ்டமச்சனி நடைபெறும் ப பட்சத்தில் பாதிக்கப்பட்டவங்க சனி பகவானை இருபத்தி ஏழு முறை வலம் வர வேணுங்க. அதற்கு பிறகு எள் விளக்கு ஏற்றி வந்தீங்கன்னா சனி பகவானுடைய தாக்கமானது சற்றே குறையுங்க. வரக்கூடிய ஆபத்துக்கள் அனைத்துமே விலகி விடுங்க. காகத்துக்கு நீங்கள் தினமும் சாதம் வைத்துட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எள் கலந்த சாதத்தை நீங்கள் காகத்திற்கு வைப்பது சனி தோஷத்தை போக்குங்க. சனி பகவானை எப்போதுமே விழுந்து தாங்க வணங்க வேணும், நின்றுட்டு கும்பிடக்கூடாதுங்க. சனிக்கிழமை நாளில் நம்ம சனி பகவானை நினச்சி விரதம் இருந்தோம்னா சகல செல்வங்களும் கிடைக்குங்க. அதே போல் சனி தோஷத்தால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் அனைத்துமே குறைந்து விடுங்க. இது வரைக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடையானது விலகி விரைவில் திருமணம் கைகூடி வருங்க. தோஷங்கள் மற்றும் கர்மாக்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு சற்றே இந்த பாதிப்புகள் குறையுங்க. பாவங்கள் நீங்கி நீண்ட ஆயுள் கிடைக்குங்க. சனி பகவானுக்குரிய தானியமான எள்ளு, இரும்பு போன்றவற்றை சனிக்கிழமை நாளில் நம்ம தானம் கொடுப்பது சனி பகவானை மகிழ்ச்சி அடைய செய்வதற்காகவும் சனி பகவானுடைய அருள் கிடைப்பதற்கும் ஒரு வழியாக சொல்லலாங்க. அதே போல் சாலை ஓரத்தில் இருக்கக்கூடியவங்க மற்றும் மாற்றுத்திறனாளிங்க போன்றோருக்கு அன்றைய நாளில் தேவையான உதவிகளை செய்யலாங்க. தேவையான உதவினா சாப்பாடு வாங்கி கொடுக்கலாங்க. பெட்ஷீட்டு, கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய கூட போர்வை, விசிறி போன்றவற்றை நம்ம தானமாக சனிக்கிழமை நாளில் கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. இப்படி செஞ்சுட்டு வந்தோம்னா சனி பகவானுடைய கெடுப்பார்வை பார்த்திங்கன்னா சற்றே குறையுங்க. ஒருவருடைய ராசியில் சனி பகவான் சஞ்சரிக்கும் போது பல கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் தந்து அவங்கள துன்பப்படுத்தி துயரப்படுத்தி அதற்கு பிறகு தாங்க அந்த ராசியை விட்டு அடுத்த ராசிக்கு போவாருங்க.
அது மட்டும் இல்லாமல் பல நஷ்டங்களையும் கொடுப்பாருங்க. இந்த நஷ்டங்களை எல்லாத்தையுமே ஈடு செய்ய வகையில் மகிழ்ச்சியும் கொடுத்து விட்டு போவாருங்க. சனி தோஷம் இருக்கக்கூடியவங்க தோஷ நிவர்த்தி செஞ்சாங்கன்னா சனீஸ்வரன் மகிழ்ச்சி அடைந்து தாக்கங்கள் கொஞ்சமாக குறைஞ்சு பல நன்மைகளை கொடுப்பாருங்க. அதே போல் ஏழரை சனி காலம் மிகவுமே கஷ்டமான காலம்னு சொல்லலாங்க. இந்த சமயத்தில் சனியோட பாதிப்பு குறைப்பதற்கு சனி பகவானுக்கு விருப்பமான விஷயங்களை செஞ்சுட்டு வந்தோம்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே குறைஞ்சிடுங்க. இந்த பதிவு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்கோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.